கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, திருவருகை காலம், ஆகமன காலம், the season of Advent என்று அழைக்கக்கூடிய கிறிஸ்துமஸுக்கு தயாரிக்கப்படுகின்ற நான்கு வார காலத்தில் முதல் வாரத்தில் இருக்கின்றோம். ஊதா கலர் மெழுகுதிரி நடுநாயகமாக எரிந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய கவனத்தை ஈர்க்க.
இறையரசின் முடிவில்லா அமைதியில் நாடுகள் அனைத்தையும் ஆண்டவர் ஒன்று சேர்க்கின்றார்.
ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன். எருசலேமே, இதோ நாங்கள் அடியெடுத்து வைத்து உன் வாயில்களில் நிற்கின்றோம். நம் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லம் இங்கே இருப்பதால் உன்னில் நலம் பெருகும்படி நான் மன்றாடுவேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும், உமது மீட்பையும் எங்களுக்கு தந்தருளும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் மானிட மகன் வருகையை பற்றி இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நோவாவின் காலத்தில் இருந்தது போலவே மானிட மகன் வருகையின் போதும் இருக்கும். வெள்ளப்பெருக்குக்கு முந்தைய காலத்தில் நோவா பேழைக்குள் சென்ற நாள் வரை எல்லோரும் திருமணம் செய்து கொண்டும் உண்டும் குடித்தும் வந்தார்கள். வெள்ளப்பெருக்கு வந்து அனைவரையும் அடித்துச் செல்லும் வரை அவர்கள் எதையும் அறியாதிருந்தார்கள். அப்படியே மானிட மகன் வருகையின் போதும் இருக்கும். இருவர் வயலில் இருப்பர், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் திரிகையில் மாவரைத்து கொண்டிருப்பர், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். விழிப்பாயிருங்கள், ஏனெனில் உங்கள் ஆண்டவர் எந்த நாளில் வருவார் என உங்களுக்கு தெரியாது.
இரவில் எந்த காவல் வேளையில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் விழித்திருந்து தம் வீட்டில் கன்னமிட விடமாட்டார் என்பதை அறிவீர்கள். எனவே நீங்களும் ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Be ready. Matthew இருபத்தி நான்கு நாற்பத்தி நாலு. ஆயத்தமாயிருங்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, They shall beat their swords into plowshares and their spears into pruning hooks. அவர்கள் தங்கள் வாள்களை கலப்பை கொழுக்களாகவும் தங்கள் ஈட்டிகளை கருக்கரிவாள்களாகவும் அடித்துக் கொள்வார்கள். இசையாசாகமம் இரண்டாம் அதிகாரம். இப்பொழுது ஒலிம்பிக்ஸ் நடந்தது. எந்த ஊர்ல நடந்தது? ரியோ. அந்த ஊரு அர்ஜென்டினாவுக்கும் பிரேசிலுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஊர், ஒரு நாடு. அந்த ரியோவுல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உலக அதிசயம் என்ன தெரியுமா? இயேசு சுருவம் ஒண்ணு மிகப்பெரிய மலை மீது அதன் மேல உயரமா வச்சிருப்பாங்க. இயேசுனுடைய ஒரு சுரூபம். அது எப்படி செஞ்சாங்க தெரியுமா? இந்த ரெண்டு நாட்டுக்கும் சண்டை. அர்ஜென்டினா நாட்டுக்கும் பிரேசில் நாட்டுக்கும் ரெண்டும் கிறிஸ்துவ நாடுதான். ஒருவேளை சண்டை யாருக்கு அதிகமா இருக்குன்னு பார்த்தா கிறிஸ்தவங்களுக்கு தான் இருக்குமோ. இப்ப அர்ஜென்டினா நாட்டுக்கும் பிரேசில் நாட்டுக்கும் சண்டை. ஒருத்தன் ஒருத்தன் நான் அடிக்கிறேன் பார், நீ அடிக்கிற பார் அப்படின்னு சொல்லி ஒரே கலவரம். ரெண்டு பக்கமும் கிறிஸ்தவங்க தான், ரெண்டு பக்கமும் ஃபாதர் இருக்கிறாங்க, பிஷப் இருக்கிறாங்க. சொல்றாங்க சமாதானம் சமாதானம். அட போ, உன் வாய மூடிட்டு போ, சாமியாரா இருந்தேன்னா மாமியாரா இருந்தேன்னா வாய மூடிட்டு போ அப்படிதானே திட்டுவோம் அப்படின்னு யாரு பேச்சையும் கேட்கல ரெண்டு பக்கமும். அப்ப ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய ஆயர்கள், குருக்கள், கடையெல்லாம் சேர்ந்து நாம் ஜெபிப்போம், ஜெபம்தான் இவர்களை ஒன்று சேர்க்க முடியும், மாற்று வழி கொடுக்க முடியும். ரெண்டு பேரும் ஜெபிக்கிறாங்க. கடைசியில ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு வந்துடுறாங்க. என்ன சமாதான உடன்படிக்கை தெரியுமா? ரெண்டு நாடும் தங்களுடைய போர் தளவாடங்களை எல்லாம் கொண்டு வந்து கொட்டி அதெல்லாம் உருக்கி செய்யப்பட்டதுதான் இயேசுனுடைய சுரூபம்.
இனிமேல் நாம் சண்டை போடக்கூடாது. சண்டை போடுவதாக இருந்தால் அந்த சுரூபத்தை பாருங்கள். நாம் ஒப்பந்தம் செய்து கொண்டோம், இனி நாம் சண்டையிட மாட்டோம். நம்முடைய போர் தளவாடங்களை எல்லாம் இயேசுவினுடைய சுரூபமாக மாற்றி இருக்கிறோம். அவர் சமாதானத்தின் தேவன், சமாதானத்தின் பிரபு. ஆகவே அவரை நம்முடைய போர்க்கருவிகளால் உருவாக்கி இருக்கிறோம். இனி நமக்குள் சண்டை இருக்கக்கூடாது. சண்டை இல்ல. இப்ப ஒலிம்பிக்ஸ் எல்லாம் நடந்தது, பாராட்டு, மகிழ்ச்சி. இப்ப பாருங்க, எசாயாகமம், அவர்கள் தங்கள் வாள்களை கலப்பை கொடுக்களாகவும் தங்கள் ஈட்டிகளை கருக்கரிவாள்களாகவும் அடித்துக் கொள்வார்கள். எவையெல்லாம் சண்டைக்கு பயன்படக்கூடிய கருவிகளோ அவைகளெல்லாம் ஆக்கப்பூர்வமான கருவிகளாக மாற்றிக்கொள்வார்கள் என்று வேதம் சொன்னது அங்கு நிறைவேறியது. அப்படித்தான் இன்னைக்கு இருக்கணும். அன்று இந்த திருவருகை காலத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை நமக்கு கொடுக்கப்படுகின்ற அறிவுரை, சிந்தனை, தியானம். இன்னும் கொஞ்சம் ஆழமா போறோம். People are unreasonable, illogical and self-centered. Love them anyway. Just do it anyway. If you do good, some will accuse you of selfish motives. Do good anyway. மக்கள் அற்ப மதியுள்ளவர்களாகவோ கூரிய அறிவில்லாதார்களோ சுய நலம் உள்ளவர்களாகவோ இருப்பர். எனினும் அன்பு செய்யுங்கள். நல்லது செய்தாலும் சுயநலம் என்று குறை கூறுவர். இருப்பினும் நல்லது செய்யுங்கள். நல்லது செய்தாலும் சுயநலம் என்று குறை கூறுவர். கிராமப்புறங்களில அந்த காலத்துல ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பிள்ளைங்கள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப மாட்டாங்க, எல்லாம் ஆடு மாடு மேய்க்க போயிடும். அப்ப அரசாங்கம் என்ன சொல்லுது, டீச்சர்ஸ் வாத்தியார்கள்லாம், யோ நீங்க போய் அந்த பிள்ளைங்களை கூட்டிட்டு வாங்கய்யா, அவங்கள சொல்லி பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு பள்ளிக்கூடம் படிப்பு சொல்லி கொடுங்கயா என்று சொல்லுவாங்க. அப்ப வாத்தியார்களுக்கு படிப்பு சொல்றது மட்டும் இல்ல, வயக்காட்டுக்கு போய் அதாவது ஆடு மாடு மேய்ச்சிருக்கோம் அவெல்லாம் சொல்லி அவங்க அப்பா அம்மா கிட்ட எல்லாம் சொல்லி நல்ல புத்தி சொல்லி பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு வரணும். நல்லது தானே? யாருடைய நல்லதுக்காக வாத்தியார் செய்யறாரு? பிள்ளைங்க நலனுக்காக கற்கணும்னு தானே. அந்த அம்மா அப்பா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இவன் சம்பளம் வாங்கணும்ட்டு ஏன் புள்ள பொழப்பையும் கெடுக்கிறான்? புள்ள பொழப்பு என்ன? கலெக்டர் ஆஃப் ஆடு மாடு மேய்த்தல். அவர் பொழப்ப கெடுத்துட்டாங்க. என்ன அறிவீனம் பார்த்தீங்களா? ஆகவே நல்லது செய்தாலும் சுயநலம் என்று குறை கூறுவர். எவ்வளவு உண்மை தெரியுமா? இது ஒரு சின்ன உதாரணம், நிறைய சொல்லலாம். தனக்குள்ளார இருக்கும், அதை வெளிப்படுத்தாமல் கரிசனம் கட்டிக்கிட்டு அழுவது, கட்டுசோறு புட்டுக்கிட்டு அழுவுதுன்னு அப்படி நடிப்பதுதான்.
நல்லது செய்தாலும் சுயநலம் என்று குறை கூறுவர், எனினும் அன்பு செய்யுங்கள். If you succeed, you win false friends and true enemies. Succeed anyway. Just do it anyway. The good you do today may be forgotten tomorrow. Do good anyway. வெற்றி பெற்றால் போலி நண்பரும் உண்மையான எதிரிகளும் உருவாகுவார்கள். வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இதுதானடா. எனினும் வெற்றி பெறு. எதிர்பார்ப்பு இல்லாமல் செய். செய்த நன்மை மறந்து போனாலும் நன்மை செய். ஐயோ நான் இவ்வளவு செஞ்சனே அவ்வளவு செஞ்சனே ஒன்னு எதிர்பார்க்காத. எனக்கு பால பாடம், இளம் குருமடத்தில் கற்றுக் கொடுத்த பாடம். மேல் சித்தாமூர்னு ஒரு பங்கு. அந்த பங்குல ஒரு வெள்ளக்கார சாமியார் பங்கு சாமியாரா இருந்தார். நெத்தி வியர்வை நிலத்துல விழ உழைச்சார், பங்குக்கு பாடுபட்டார். ஒரு குடிகாரன் வந்தான், அவன் கடாமுடான்னு கெட்ட வார்த்தையால சொல்லி திட்டி, நீ என்னத்த செஞ்சிட்ட அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போயிட்டான். கெட்ட வார்த்தையெல்லாம் மறந்துட்டாரு சாமியாரு. என்னத்த செஞ்சிட்ட அப்படின்றது சுட்டு அவருக்கு ஆழ் காயமாக மாறியது. அது எவ்வளவு தூரம் காயமா மாறிச்சுன்னா அவர் அப்படியே பைத்தியக்காரன் ஆயிட்டாரு. என்னத்த செஞ்சிட்ட, என்னத்த செஞ்சிட்ட, என்னத்த செஞ்சிட்ட சொல்லி சொல்லி செத்து போயிட்டார். அன்பார்ந்த மாணவர்களே, நீங்க பிற்காலத்தில் பங்குகளில போய் உழைப்பீங்க, கஷ்டப்படுவீங்க, நிறைய செய்வீங்க. நன்றியை எதிர்பார்க்காதே, நன்றியை எதிர்பார்க்காதே. நீ பாட்டு உன் கடமை செஞ்சுக்கிட்டே இரு. அவங்க பாராட்டினாலும் சரி தூட்டினாலும் சரி, உனக்கு கொடுக்கப்பட்ட மிஷன், உனக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை, உனக்கு கொடுக்கப்பட்ட பணி என்னவோ அதை செய். இளம் வயதில் கற்றுக் கொடுக்கப்பட்ட பாடம், எதுவரினும் ஏற்பேன், வறுமையிலும் வாழ்வேன், வளமையிலும் வாழ்வேன், நிலைத்து நிற்பேன். வெற்றி பெற்றால் போலி நண்பர்கள் அப்படியே வந்து கூட கும்பிடு கொடுப்பாங்க. அடாடாடாடா, எத்தனை கூட கும்பிடு. யார் யாரெல்லாம் வந்து காலை தொட்டு கும்பிடுறாங்களோ ஜாக்கிரதை, காலை வாரிடுவான்னு அர்த்தம். உண்மையான எதிரிகள் கண்டிப்பா வருவான். எதிரிகள் இருப்பான். எப்படா இவரை தொலைக்கலாம், எப்படா ஆய கட்டலாம், ஏதாவது ஒரு வழி, மொட்டை கடிதாசி எழுது, அது பண்ணு இது பண்ணு. மொட்டை கடிதாசி எழுதுறதுல விற்பனர்கள் அடா எப்படி எழுதுவாங்க தெரியுமா? நான் நினைச்சுக்கேன், அடப்பாவி இவ்வளவு மூளை வச்சிருக்கிறிய, ஒரு ஆக்க காரியத்துக்கு பயன்படுத்தண்டா. மேட்டானியாருக்கு மொட்டை கடிதாசி, பங்கு சாமியாருக்கு மொட்டை கடிதாசி, எல்லாத்துக்கும் மொட்டை கடிதாசி. மொட்டை கடிதாசிக்கு முதலிடம் எது தெரியுமா? தமிழ்நாடு தானா. நுன்சியோ ஆபீஸ்ல மொட்டை கடிதாசிக்குன்னே ஒரு பெரிய ஃபைல் வச்சிருக்காங்களாம். யாரையும் பிஷப் ஆக்க விட மாட்டாங்க. வத்திக்கான்லயே ஒரு டிபார்ட்மெண்ட், போப்பானவருக்கும் மொட்டை கடிதாசி போகுது.
எதிரிகள் உருவாகுவார்கள். எதிர்பார்ப்பு இல்லாமல் செய். செய்த நன்மை மறந்து போனாலும் நன்மை செய். செய்த நன்மை மறந்து போவாங்க, நீ ஆயிரம் செய், ஆயிரம் செய். சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும். ஏய் நான் உங்களுக்கு ரொட்டி கொடுத்தேன்டா, மீன் கொடுத்தேன்டா, சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும். ஏய் தொழுநோயாளிதான் குணமாக்குறேன்டா, சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும். அதெல்லாம் கிடக்குது பழைய கதை. இயேசுக்கே அப்படி, நமக்கு எப்படி? செய்த நன்மை மறந்து போனாலும் நன்மை செய். Honesty, frankness may make you vulnerable. Be honest anyway. What takes an year to build may be destroyed overnight. Build it anyway. நேர்மையும் நீதியும் காயப்படுத்தும், எனினும் நேர்மையாயிரு. ஒரு வருடம் முயன்று கட்டியது ஒரே நாளில் அழிக்கப்படும், எனினும் கட்டி எழுப்பு. பல காரியங்கள், பல காரியங்கள். இவைகளெல்லாம் பார்க்கும் பொழுது நன்மை செய்பவர்களுக்கும் இரத்த கண்ணீர் வடிப்பா. அதைத்தான் இயேசு இரத்த வியர்வை வியர்த்தார். இவ்வளவு வேதனைப்பட வேண்டுமா? இந்த மக்களுக்கு நான் என்ன செய்தேன்? எனது ஜனமே, எனது ஜனமே, நான் உனக்கு என்ன தீங்கு செய்தேன் சொல். மாஞ்சி மாஞ்சி பாடுறமே பெரிய வெள்ளிக்கிழமை. இயேசு அதை பார்த்துதானே ரத்த வியர்வை வியர்த்தார். ரத்த வியர்வை எப்போது வரையும்? உள்ளத்தின் ஆழத்திலே வேதனை அதிகரித்தால் ரத்தம் வியர்வை முத்துக்களாக வரும். ஒரு சிஸ்டர், அமெரிக்கன் சிஸ்டர், சைனாவில சொல்லனா வேதனை கொடுத்து, கிறிஸ்துவர் என்பதினால் வேதனை கொடுத்து சாகிற நிலைக்கு வந்த பிறகு அவர் அமெரிக்காவுக்கு அனுப்பிட்டாங்க, சொந்த நாட்டுக்கு அனுப்பிட்டாங்க. சாகல. ஆனா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை உடம்பெல்லாம் அப்படியே முத்து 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 முத்தா கையில வேர்க்கும், உள்ளங்கையிலும் உள்ளங்காலிலும் ரத்த முத்துக்களாக இருக்கும். டாக்டர்கள் ஆராய்ச்சி பார்க்கறாங்க, என்ன இது, ஏன் ஏற்படுகிறது சொல்லுங்கள். அவங்க சொல்றாங்க, எனக்கு திடீர்னு எனக்கு அந்த ஞாபகம் வந்துருது, நான் பட்ட கஷ்டம், அவ்வளவு கஷ்டப்பட்டேனே அப்படின்னு நினைக்கும் பொழுது எனக்கு இப்படி உடலில் ரத்த வியர்வை. இப்ப தெரியுதா இயேசுக்கு ஏன் ரத்த வியர்வை வந்ததுன்னு? எவ்வளவு கஷ்டம் அடுத்த நாள் படணும் அப்படி ஞான திருஷ்டியில பாக்குறார். இவ்வளவு நான் பட்ட ஆகணுமா? என்ன அப்பா மேல இருக்கிறிய, இது நியாயமா? உன் சொல் பேச்சு கேட்டு வந்தனே, எனக்கு இது வேணும் இன்னும் வேணும்னு சொன்னாரா? உமது சித்தம் எனது பாக்கியம், உமது சித்தத்தை நிறைவேற்றுவேன் கடைசி வரைக்கும். உமது சித்தத்தை நிறைவேற்றினேன், எல்லாம் நிறைவேறிற்று. வாழ்ந்து காட்டினார் அல்லவா இறைமைந்தன். ஆகவே நேர்மையும் நீதியும் காயப்படுத்தும், எனினும் நேர்மையாயிரு. வாழ்க்கை அனுபவங்கள். Time is too slow for those who wait, too swift for those who fear, too long for those who grieve, too short for those who rejoice, and for those who love, time is not. காத்திருப்போருக்கு காலம் மிகவும் மெதுவாக இருக்கும், பயப்படுகிறவர்களுக்கு அது வேகமாக இருக்கும், அழுகிறவர்களுக்கு காலம் மிக நீண்டிருக்கும், மகிழ்ச்சியில் இருப்போருக்கு அது மிக குறுகியதாயிருக்கும். ஆனால் அன்பு செய்கிறவர்களுக்கு காலமே இருப்பதில்லை. கடமைகளை கவனமுடன் செய்யவும், கனிவுடன் செய்யவும், கருத்தாய் செய்யவும் வரம் தாரும். கடமைகளை கவனமுடன் செய்யவும், கனிவுடன் செய்யவும், கருத்தாய் செய்யவும் வரம் தாரும். முகம் கோணிக்கொண்டு முறுமுறுத்து கொண்டு அல்ல, இனிய முகத்துடன் நம் கடமைகளை செய்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். Jesus came in history, comes in mystery, will come again in glory. இயேசு சரித்திரத்தில் வந்தார், அருட்சாதனங்களில் வருகிறார், மாட்சியோடு மீண்டும் வருவார். அதுதான் இந்த திருவருகை காலம். ஆறு பாவங்கள் இந்த காலத்தில் நாம் கருத்தில் கொண்டு அவைகளை தவிர்க்கவும் சூழ்நிலைகளை விலக்கவும் வேண்டும். கரௌசிங் களியாட்டம், ட்ரங்கன்னஸ் குடிவெறி, லஸ்ட் காமவெறி, குவாரலிங் சண்டை சச்சரவு, ஜலசி பொறாமை, இவைகளெல்லாம் தவிர்த்தல் வேண்டும். We need the watchful eye, expectant heart. எதிர்பார்க்கும் இதயத்திற்கு உறங்காத உள்ளம் நமக்கு தேவைப்படுகிறது. பிரிக்கின்ற சுவர்கள் இடிக்கப்பட வேண்டும், இணைக்கின்ற பாலங்கள் எழுப்பப்பட வேண்டும். இணைக்கின்றவைதான் இனிக்கின்றவை, உறவை பிரிக்கின்றவை இன்பத்தை பறிக்கின்றவை. எத்தனை மனிதர்களோ அத்தனை உலகங்கள் என்பது மனிதனின் வேதனை. எத்தனை மனிதர்களோ அத்தனை பேரும் உறவினர் என்பது அவனது சாதனை. செபம். எல்லாம் வல்ல இறைவா, உமது மக்களாகிய நாங்கள் இந்த திருவருகை காலத்திலே செவிமடுத்த அருள் வாக்கு ஆழத்தில் இருத்தி அதற்கு ஏற்ப எங்கள் வாழ்வை அமைத்துக் கொள்வதற்கு வேண்டிய அருளையும் ஆசிரையும் மனத்திறனையும் மனத்தெளிவையும் மனத்துணிவையும் தந்து ஆசீர்வதியும். ஏற்று வர மருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென். Be
கருணை கடலே இயேசுவே, கனிந்தே வாருமே.
எனது நெஞ்சம் உம்மிலே என்றும் தஞ்சமே. எண்ணமெல்லாம் நீ நிறைந்தாய், ஒளியேற்றும் தீபம் போல். ஆ, எண்ணமெல்லாம் நீ நிறைந்தாய், ஒளியேற்றும் தீபம் போல். உயிரானவா, உறவாகி வா, என் உள்ளத்தை தேற்றிடவா.
அன்பா
அன்பான என் தேவனே, என் நெஞ்சில் வாருமே. அன்பான என் தேவனே, என் நெஞ்சில் வாருமே. கருணை கடலே இயேசுவே, கனிந்தே வாருமே.
இயேசுவே கனிந்து திருவருகை கால ஜெபம். சீயோனே அகமகிழ்வாய், எருசலேம் மகளே பூரிப்படைவாய். இதோ ஆண்டவர் வருவார், அந்நாளில் பேரொளி வீசும், மலைகள் இன்பம் துளிர்க்கும். ஏனெனில் மாபெரும் தீர்க்கதரிசி வருவார், அவர் எருசலேமை சீராக்குவார். இதோ தாவீதின் குலத்தினின்று மனுதேவன் வருவார், அவர் சிம்மாசனம் ஏறுவதை காண்பீர். அந்நாள் நீங்கள் ஆனந்தம் கொள்வீர். இதோ ஆண்டவர் தோன்றுவார், அவர் சொல்லோ பொய்யாகாது. அவர் தாமதம் செய்தாலும் எதிர்பாருங்கள், ஏனெனில் தாமதிக்காமல் வருவார். நமக்கென பாலன் பிறப்பார், அவரை வல்லபதேவன் என்பர். தம்முடைய தந்தை தாவீதின் சிம்மாசனம் ஏறி அவர் செங்கோல் செலுத்துவார். அவரது வல்லபத்தை அவர் தோளிலே காண்பீர். உன்னத கடவுளின் நகரமான பெத்லெகேமே, உன்னிடமிருந்தே இஸ்ராயலின் அதிபர் எழுந்தருள்வார். அவர் வருகை நித்திய நாட்களின் துவக்கத்தில் இருந்தது போல் ஆகும். அவரை உலகெல்லாம் போற்றி புகழும். அவர் வருங்கால் நம் நாட்டில் சமாதானமே நிலைக்கும். கிறிஸ்து அரசே, இரட்சகரே, மகிமை வணக்கம் புகழ் உமக்கே. நன்றி. எழுந்திருப்போம், ஆசி பெறுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.